அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பில் நம்ம என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னா, கரிம நைட்ரஜன் சேர்மங்கள் அப்படின்ற பன்னெண்டாம் வகுப்பு வேதியியல் பாடத்துலேருந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பெயர் வினை. அது என்ன பேர் அப்படின்னா ஹாப்மனின் இறக்க வினை அப்படின்னு கேட்பாங்க. ஹாப்மனின் இறக்க வினை இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். இதை ஏன் இறக்க வினை அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, ஆரம்பத்தில் எடுத்துக்கிற அமைடில் ஒரு கார்பன் குறைவான அமீன் நமக்கு கிடைக்கும். இங்கே ஒரு கார்பன் இருந்துச்சுன்னா இங்கே கார்பன் இல்லாத அமீன் கிடைக்கும். இங்கே ரெண்டு கார்பன் இருந்துச்சு அப்படின்னா இங்கே ஒரு கார்பன் உள்ள அமீன் கிடைக்கும். ஸோ இந்த அதனால தான் இதுக்கு பேர் ஹாப்மனின் படி இறக்க வினை அப்படின்னு சொல்லலாம். இறக்க வினை ரொம்ப எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, அமைடு எடுத்துக்கிறேன். அமைடுக்கு ஃபார்முலா உங்களுக்கு தெரியும், ஆர் சிஓஎன்ஹெச் டூ. இது பொதுவான வாய்ப்பாடு அமைடுக்கு. அமைடை எடுத்துக்கிட்டு நீர்த்த கேஓஹெச் இல்லைன்னா ஆல்கஹாலில் கரைக்கப்பட்ட கேஓஹெச், அது கூட புரோமின் எடுத்துக்கிறேன். ஸோ மூன்று விதமான வினைப்படு பொருள் எடுத்துக்கிறோம். நமக்கு கிடைக்கிறது வந்து அமீன். ஸோ இதை வேற மாதிரி எப்படி கேட்பாங்க அப்படின்னா, அமைடிலிருந்து நேரடியாக அமீன் எவ்வாறு பெறுவாய் அப்படியும் கேட்கலாம். இந்த ரியாக்ஷனை பொறுத்த வரையும் நீங்கள் எழுதுகிற மெத்தடு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் எப்படி எழுதியிருக்கேன் பாருங்கள். ஆர்சிஓஹெச் என்ஹெச் டூ அப்படின்றது அமைடுன்னு சொன்னேன் உங்களுக்கு, அது சிம்பிளாக எழுதியிருக்கேன் ஆர்சிஓ என்ஹெச் டூன்ட்டு. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா R bond C double bond O bond N H two எழுதியிருக்கேன். அதே மாதிரி கேஓஹெச் பார்த்தீங்கன்னா மூணு டைம் எழுதியிருக்கேன். இது ஆல்கஹாலில் கரைக்கப்பட்ட கேஓஹெச். ஒரு மூலக்கூறு புரோமின், அதை பிஆர் பாண்ட் பிஆர்னு எழுதியிருக்கிறேன். இப்போ எளிமையாக நீங்கள் எப்படி இந்த ரியாக்ஷனை கம்ப்ளீட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக நான் சொன்ன உங்களுக்கு ரியாக்ஷனில் அமைடு வந்து அமீனாக மாறுது அப்படின்னு சொன்னேன். அமீன் அமீனுக்கு என்ன ஃபார்முலான்னா என்ஹெச் டூ வந்தால் அமீன். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறேன், நான் இங்கே இருக்கிறத அப்படியே சேர்த்து எழுதுறேன். அதாவது நான் எதை எதை சேர்த்துறேன்னு பாருங்கள். ஒரு ஆர் எனக்கு தேவைப்படுது, ஒரு என்ஹெச் டூ தேவைப்படுது. அதனால் நான் என்ன பண்ணுறேன், இதை எடுத்து எழுதுறேன் ஃபஸ்ட்டு ஆர் என்ஹெச் டூ. அப்போ எனக்கு தேவையான அமீன் கிடைச்சிடுச்சு. ப்ளஸ் வேற என்ன வினை விளைபொருளோட சேர்ந்து சில கூடுதலான வினை விளைபொருட்கள் கிடைக்கும் அப்படின்றதையும் இப்போ பார்க்கலாம். ரெண்டு கே எடுத்துக்கோங்க. இப்போ நான் கே டூன்னு எழுதிக்கிறேன். ஒரு கார்பன், ஆக்சிஜன் வந்து மூணு எடுத்துக்கிறேன். அப்போ என்ன இது பேர் அப்படின்னா பொட்டாசியம் கார்பனேட். இது எப்படி வருது? ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு புரியறதுக்காக தான் இது. இங்கே பாருங்கள், இங்கேருந்து சிஓவை எடுத்துக்கிறோம். ரெண்டு கே தேவைப்படுது, ப்ளஸ் கூடுதலாக ரெண்டு ஆக்சிஜன் இங்கே இருக்கிறத எடுத்துக்கிறேன். இப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா கே டூ சி ஒன்று, ஆக்சிஜன் வந்து மூணு இருக்குது. So K two C O three அப்படின்னு கிடைச்சிருச்சு உங்களுக்கு. இது இல்லாமல் கூடுதலாக வேற என்ன கிடைக்கும் பாருங்கள். ஒரு கே இருக்குது, ஒரு பிஆர் இருக்குது, கேபிஆர் அப்படின்னு எழுதலாம்.
plus K B R அப்படின்னு எழுதலாம். இது இல்லாமல் வேற என்ன கூடுதலாக வரும் விளைபொருள்? ரெண்டு ஹைட்ரஜன் எடுத்துக்கோங்க, ஒரு ஆக்சிஜன், நீர் மூலக்கூறு வெளியேற வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் இன்னொரு ஹைட்ரஜனும் இருக்குது, ஒரு பிஆர் இருக்குது, ஹெச்பிஆர் கூட எழுதலாம். ஆனால் நம்ம புக்கில் வந்து இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை மட்டும் எடுத்து எழுதுங்க. அதாவது அமைடு, இதிலிருந்து அமீன், அப்புறம் பை ப்ராடக்டாக பொட்டாசியம் கார்பனேட், பொட்டாசியம் புரோமைடு, நீர் மூலக்கூறு. ஆக்சுவலாக இந்த ரியாக்ஷன் இப்படி நடக்காது. இதனுடைய வினை வழிமுறைன்னு ஒன்று இருக்குல்ல, படி ஒன்று படி ரெண்டுன்னு அதில் பார்த்தீங்க அப்படின்னா வினை வழிமுறையில் இது வழிமுறையே க வேறு மாதிரி நடக்கும். இது ஏன் இப்படி நான் எழுதியிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக புரியணும் அப்படின்றதுக்காக. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபைனலாக எழுதி முடிச்சுட்டு இதாவது பென்சிலில் தான் நீங்கள் ரவுண்ட் அப் பண்ணணும். அதுக்கப்புறம் இது தேவையில்லை, இதை நீங்கள் எரேஸ் பண்ணிவிடுங்க. இந்த மூலக்கூறுகள் எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு புரியறதுக்காக தான் இந்த மாதிரி நான் ஒரு வட்டம் போட்டு காட்டியிருக்கேன். மற்றபடி இது இப்படி நடக்காது, இதனுடைய வினை வழிமுறையே வேறு மாதிரி நடக்கும். இது எளிமையாக புரியறதுக்காக, அவ்வளோதான். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். புரிஞ்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழில் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.